திருநங்கை ஒரு ஆளும் ஒரு தகவலை பகிர்ந்திருந்தா எனக்கு அதை கேட்டோன்னே ஷொக்காக போயிடுச்சு. இப்படி எல்லாம் விஷயம் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், அகன்று செல், அதாவது இனியும் விளையாட்டு காட்ட இயலாது.
இருக்கா?
இவங்களும் என்ன செய்வாங்கள் என்றால் நிறைய பேர் ஒரே இடத்தை சந்திக்கக்கூடிய ஒரு இடம் பாடசாலை. ஒரு சம்
அந்த கவிச்ச முயல் அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆற பிடிச்சி
அவிச்சு ஏதாவது பேப்பட்டம் கட்டலாம்னு பார்த்து கொண்டு
ரெண்டு முதல் வாளியை வைப்பார். நைட்டாக பானியை தடவி போட்டு மெது மெது மெதுவாக இதாண்டுட்டு அப்புறம் அடுத்த நாளும் வந்து நிற்பார். அவர் முதல் நாளே விளையாட்டை காட்ட தொடங்க மாட்டார். அடுத்த நாள் வந்து என்ன சொல்லுவாருண்டா, ஷைனிங்களும் இல்லை முகங்கள் எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு, பட்டியலும் பார்க்க மாட்டாளவே, என்னடா எள்ளுகளை வச்சுக்கிச்சு அப்படி இழுத்து இப்படி எல்லாம் இருக்கணும், இதுகளில் சும்மா அவருக்கு அடுத்து பேர்.
ஒருக்கா போனவன் அநேகமாக தொண்ணூத்தஞ்சு வீதம் அதுக்குள்ள லொக் தான். ரெண்டாம் நாள் இவன் வந்து
மிகப்பெரிய பிரபலமான சைக்காலஜிஸ்ட் எல்லாம் அவங்களோட வேலை வந்து கார்ட்டூன் டிசைனிங்குக்குரிய ஐடியா கொடுக்குறது. சின்னல்லே ஒரு இம்ப்ரெஷனை கொடுத்தா தான் அது எதிர்காலத்தில் தங்களோட வியாபாரத்துக்கு களைகட்டுமெண்டு. இந்த ஐஸ் அடித்தோடனே எங்களுடைய செக்ஷுவல் பிஹேவியர் மாறுது. சாதாரணமாக ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பிடிக்கிறது தான் இயற்கை நியதி. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். சமூக பொறுப்போட நான் ஒரு காணொலியை பகிர்ந்திருந்தேன். நீங்களும் என்ன செய்திருக்கிறீர்கள்? சமூக பொறுப்போடு அந்த காணொலியை நிறைய பேருக்கு சென்றடைய செஞ்சிருக்கிறீர்கள். உண்மையாகவே ரியலி thanks. போதைக்கு எதிரான போராட்டம், இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துறதால எங்களுக்கு என்னென்ன நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு காணொலியை பகிர்ந்திருந்தேன். நிறைய பேர் நிறைய மாதிரி அந்த கருத்துக்களை தெரிவித்து ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக்கோட ஜனாதிபதி அடுத்த நாள் ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை ஆரம்பித்தவர். நான் உண்மையாக ஐடியா பண்ணல, ஒரு விஷயம் செய்ய வேண்டும் என்று நெடுக ஆசைப்பட்டது, கதைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டது, கதைச்சன். ஒரு நல்ல ரீச்சும் வந்திருக்குது. அந்த நான் கதைச்ச விஷயம் நிறைய பேர் அதை எடுத்து பாசிட்டிவாக எடுத்து கேட்கினோம், நிறைய நிறைய விஷயங்கள் கேட்கினோம். அகன்று செல், அதாவது போதைக்கு எதிரான இந்த தேசிய நிகழ்ச்சி திட்டத்தில் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், அகன்று செல், அதாவது இனியும் விளையாட்டு காட்ட இயலாது, சரணடைஞ்சிடணும் வந்து ஒழுங்கா, எல்லாட்டி நாங்கள் உங்களுக்கு வச்சு செய்வோம் என்று ஜனாதிபதி நேற்று அகன்று செல் என்ற அந்த நிகழ்ச்சி திட்டத்தில் பேரே நல்லா இருக்குது பாருங்க. போதையை விட்டு நாட்டை விட்டு விலக்கோணும் என்ற மாதிரி ஒரு தீமில் அதை செய்திருக்கிறார். இன்றைக்கு நான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் கதைக்க போகிறேன். இந்த போதைப் பொருட்கள் சம்பந்தமாக மக்கள் மத்தியிலே என்ன தவறான நம்பிக்கைகள் இருக்குது, விதைக்கப்பட்டிருக்குது, இப்படி சொன்னால் நல்லம் அப்படி சொன்னால் நல்லம்ன்றது தான் இதை நம்பி நிறைய பேர் போகிறது. இதை விட முக்கியமாக மலேசியாவிலிருந்து என்னோட ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் திருநங்கை ஒரு ஆளும் ஒரு தகவலை பகிர்ந்திருந்தால் எனக்கு அதை கேட்டோன்னே ஷொக்காக போயிடுச்சு. இப்படி எல்லாம் விஷயம் இருக்கா இந்த உலகத்தில் நாங்கள் நிறைய அப்டேட் பண்ண வேண்டி இருக்குது. எல்லாம் சொல்ல போகிறேன். ஒரு அருமையான காணொலியோட மீண்டும் உங்களை சந்திப்போம். வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம். எல்லாரும் உஷார் காட்டுறதுக்காகத்தான் போதை என்ற லைனுக்கு உள்ளே போகிறவ. எப்படி என்றால், நான் அன்றைக்கு சொன்ன மாதிரி அதை செய்தால் அதை அதை உள்ளே எடுத்தால் எங்களுக்கெல்லாம் ஒரு கடும் விலாசமாக இருக்கும், அப்படி ஒரு உஷாராக இருக்கும். அநேகமாக பாடசாலை மாணவர்களை இலக்கு வைக்க என்ன செய்வாங்க என்றால், இந்த வியாபாரிகள் பாடசாலை மாணவர்கள் அவங்களோட ஒரு பெரிய டார்கெட் குரூப் என்னென்னு சொல்லுங்க பார்ப்போம். எந்த ஒரு கம்பெனிகள் மாதிரி இவங்களும் என்ன செய்வாங்க என்றால் நிறைய
பேர் ஒரே இடத்தை சந்திக்கக்கூடிய ஒரு இடம் பாடசாலை. ஒரு சமூகத்தின் சனத்தொகையில் பாப்புலேஷனில் இருபத்தைந்து வீதமான மக்கள் பாடசாலைகளில் இருப்பினும், மிச்சாக்கெல்லாம் வீட்டையும் வேலைகள்லையும் இருப்பினும், இருபத்தஞ்சு வீதமான குரூப்பை நீங்கள் டார்கெட் பண்ண வேணும் என்றால் பாடசாலைகளுக்கு செய்யலாம். அதால் நாங்கள் ஏதாவது நல்ல வேலை செய்கிறதுக்கு பாடசாலைகளை தெரிவு செய்கிறது என்னென்னு சொன்னால், அதுக்குள்ளால எங்களுக்கு ஈஸியாக ஒரு சோஷியலுக்கு ஒரு மெசேஜ் ரீச் ரீச் ஆக வேணும் என்றால் பாடசாலையில் சொல்லிவிட்டால் எல்லா வீட்டுக்கும் போடும். முந்தி முரசர் பிறகு லவுட் ஸ்பீக்கர் வந்தது, இப்போ சோஷியல் மீடியா வந்துட்டுது. இப்போ லேட்டஸ்ட்டாக பாடசாலைகளில் இப்படியான விஷயங்களை செய்யலாம். அவங்களும் விடுவாங்களோ இந்த விஷயங்களை செய்கிறாங்களே, எப்படி செய்கிறாங்களேண்டா, முதலாவதாக கிரிக்கெட் கிரவுண்டுகளுக்கு பக்கத்து ஒருத்தர் வந்து நின்று மசந்தி மசந்தி கொண்டு நிற்பார். இனிமேல் நீங்கள் பாடசாலைகளில் முக்கியமாக இந்த மாதிரியான இடங்களை நீங்கள் அவதானிக்க இப்படி யாராவது மசந்தி கொண்டு நிற்பினோம், நீங்கள் அவரை டார்கெட் பண்ணால் சரி. இப்போ இனி அந்த நம்பரும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது, அந்த நம்பருக்கு அடித்து சொல்லலாம் எல்லாரும். அந்த நம்பரை நான் டெஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்கள் கொடுக்க வேணும் என்றால் என்ன இலக்கத்துக்கு நீங்கள் அடித்து விட்டால் சரி என்று. இந்த பாடசாலைக்கு பக்கத்தில் நிற்கிறவர் என்ன செய்வாருன்னா நின்று பார்ப்பார். அந்த தவிச்ச முயல் அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆறை பிடிச்சி அவிச்சு ஏதாவது பேப்பட்டம் கட்டலாம்னு பார்த்து கொண்டுட்டவர் என்ன செய்வாரண்டா, எங்கேயாவது ஒரு இன்னசென்ட்டான ஒரு பழம், நான் சின்ன எப்படி இருப்பேனோ அப்படி என்று யோசிங்க. இப்படி சின்ன சின்ன விஷயங்களை நான் சின்ன வயசுல ஏமாந்துருக்கிறேன் வேறு வேறு விடயங்கள். அப்படி அவ வந்து பார்ப்பார். பார்த்துட்டு என்ன செய்வாரண்டா, நான் தம்பி கிரிக்கெட் ப்ராக்டிஸுக்கு வந்த நீங்களே, நீ அந்த ஃபோர் ஒன்று அடிச்சாடா, ஒரு ஸ்ட்ரைட் ட்ரைவ் ஒன்று அடிச்சா வேறு லெவலில் இருந்தது, நான் சும்மா பிடிச்சு கொண்டு போச்சு அம்பையருக்கு பக்கத்தால். அந்த ஐடியல் ஷாட் கிளாசிக்கல் என்ன முதல் வாளியே வைப்பார். நைட்டாக பானியை தடவி போட்டு மெது மெது மெதுவாக இதாண்டுட்டு அப்புறம் அடுத்த நாளும் வந்து நிற்பார். அவர் முதல் நாளே விளையாட்டை காட்ட தொடங்க மாட்டார். அடுத்த நாள் வந்து என்ன சொல்லுவாரண்டா, ஆ நேற்று நல்லா விளையாடினி, இன்றைக்கு கொஞ்சம் என்ன கலையாக கிடக்குது, அந்த ஆஃப் கட்டெல்லாம் சும்மா நார்மலாக வைக்கிறதுக்கு நீ ஏதோ எல்லாம் கஷ்டப்பட்டு தண்டு வீணாக விட்டா போனேன் என்ன. ரெண்டாவது வகுப்பு எடுத்து போட்டு என்ன செய்வாரண்டா, இனித்தானே ஒரு டொனி கொடுக்க போகிறார் பாருங்க, ஒன்று கிடக்குது சும்மா அடுத்து பேரன் சிக்ஸர் தான் அடிப்பேன் எல்லாத்துக்கும், சும்மா அப் அப்படி இருக்கும். ஆளு முறை ஷைனிங்களும் இல்லை, முகங்கள் எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு, பட்டியலும் பார்க்க மாட்டாளவே. ஆ என்னடா எள்ளுகளை வச்சுக்கிச்சு அப்படி இழுத்து இப்படி எல்லாம் இருக்கணும், இதுகளில் சும்மா அவருக்கு அடுத்து பேர். இப்போ இவர் கேட்பார், ஐயோ அண்ணே உதுகள் ஒன்று நான் இல்லை. அப்போ அவருடன் என்ன சொல்லுவாரண்டா, எந்த ஆக்களும் இப்படி தான் ட்ரெக் உங்களை ட்ரெப் பண்ணுறது, பொறிக்க விழுத்துறது. என்னடா படியல் தான் நீ நீ படியன் தானே பொன்சுவல் மாதிரி இப்படி இதாண்டு கொண்டு தெரியுற, அடிக்கிற அடுத்துண்டு போய் இங்கே எவ்வளோ பேர் இந்த அவன் மகன் எல்லாமே எங்கள்கிட்ட தான் வேண்டுறது, சும்மா அப்படி இன்றைக்கு யூஸ் பண்ணு என்று கொடுத்து விடுவான். முதல் நாள் சும்மா தான் அவன் கொடுப்பான். ஒருக்கா பெரிய பெரிய நான் இன்றைக்கு அந்த பேர்களை பாவிக்கல, கடந்த காணொலியில் பாவிச்ச மாதிரி பெரிய பெரிய போதைப் பொருட்களை பாவிக்க ஒருக்கா போனவன் அநேகமாக தொண்ணூத்தஞ்சு வீதம் அதுக்குள்ள லோக் தான். ரெண்டாம் நாள் இவன் வந்து விற்க தேவையில்லை, அடித்த தம்பி பிள்ளை போகும், வெட்டையும் தூக்கி கொண்டு அதையும் கொண்டு வாண்டு நிற்கும். அப்போ அவர், இது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்படி நிறைய நிறைய ஒரு சந்தர்ப்பங்களை நீங்கள் கற்பனை செய்யுங்கோ. இவர் ஏன் நிற்கிறார், இவர் ஏன் இதால் திரிகிறார் என்று கற்பனை செய்யுங்கோ. அப்படியே அடுத்த நாள் போய் இவர் வேண்டுவார், வேண்ட காசு இருக்காது. பிறகு கொஞ்ச நாளையில் என்ன செய்வார், களவெடுப்பார். அப்படி இல்லாட்டி என்ன செய்வார், ஒரு கட்டத்துக்கு மிஞ்சி வீட்டையெல்லாம் பெரிய பிரச்சனைகள் பண்ணிட்டு பிறகு குரூப்புகளில் போய் சேருவார். ஏன்னா வீட்டை அவருக்கு அங்கீகாரம் இல்லை, குரூப்புகளில் போய் சேர்ந்து கொண்டு அவையோடு சேர்ந்து பிறகு பிறகு இப்படி டீமாக இந்த வேலைகளை செய்து கொண்டிருப்பார். மிக மிக அவதானம், அவ்வளோதான் சொல்லிக்கிறார். ஏன்னு சொன்னால் எல்லாரையும் சந்தேகப்படுங்க, ஓரளவுக்கு சந்தேகப்படுங்க. ஏனென்றால் இப்படியான விஷயங்கள் நான் அந்த அந்த காணொலியில் சொன்ன மாதிரி சின்னல்லையே வேறு வேறு வடிவங்களில் அறிமுகப்படுத்துகிறாங்களோன்ட்டு எனக்கு இட்ட வரைக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது. வேறு வேறு வடிவங்கள் என்னால் அதை ஆராய்ச்சி இல்லாமல் சும்மா மீடியாவில் யூடியூப்பில் வந்து கதைக்கக்கூடாது. சில சில விடயங்கள் சின்ன வயதிலே எங்களுக்கு மறைமுகமாக மறைமுகமாக அறிமுகப்படுத்தப்படுது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் சின்ன பிள்ளைகள்ட கார்ட்டூன் எத்தனை பேர் இதில் நீங்கள் பார்க்குற நீங்கள் நான் இப்போ எங்களை வீட்டை சின்னாக்களுக்கு போட்டு விட்றேன் நான். அப்போ நான் அந்த கார்ட்டூனை வடிவாக உத்து பார்க்குறேன் நான். இது என்ன விளையாட்டுகள் இதில் காட்டினோம்ண்டு நாங்களும் பார்க்கத்தானே வேணும். ஏனென்றால் உலகத்தின் மிகப்பெரிய பிரபலமான சைக்காலஜிஸ்ட் எல்லாம் அவங்களோட வேலை வந்து கார்ட்டூன் டிசைனிங்குக்குரிய ஐடியா கொடுக்குறது. இது பெரிய பெரிய ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே வந்து சைக்காலஜிஸ்ட் ஐடியா எடுப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்களேண்டா, நீங்கள் இருபத்தி ஒரு வயதுக்கு பிறகு வேண்ட பொருளுக்குரிய விதைகளை அவன் மூன்று வயசுக்கு முன்னமே தொடங்கிடுவான். சின்னல்லே ஒரு இம்ப்ரெஷனை கொடுத்தா தான் அது எதிர்காலத்தில் தங்களோட வியாபாரத்துக்கு களைகட்டுமெண்டு. இப்போ இங்கே இலங்கையில் நடக்கிற ஐஸ் வேட்டைக்கு நாங்கள் கொஞ்சம் யோசிக்க வேணும். இதுக்கு என்னென்ன வேறு வேலை திட்டங்கள் போய் கொண்டிருக்கு. கட்டாயம் அதை இந்த கவர்மெண்ட் அதை செய்யும், சும்மா விடாது. ஏனென்றால் திடீரென ஒரு விஷயத்தை புதுசாக கொண்டு வந்து அறிமுகப்படுத்த இயலாது. வேறு வேறு என்னன்னு சொல்கிறது சைட் ஐடியாக்களும் இதுக்கு வேணும், இல்லாட்டி இது செய்ய இயலாது. அப்போ நீங்கள் ஒவ்வொரு விடயங்கள்லேயும் உங்களோட பிள்ளை என்னத்தை சாப்பிட்டா, என்னத்தை குடித்தா, என்ன என்ன செய்தா குத்துக்காரணம் அடிக்குது, ஹைப்பராக இருக்குதுன்னு கொஞ்சம் ஆராய வேணும். அப்படி என்றால் தவிர்க்க வேணும். நீங்கள் அவர்களுக்கு எதிராக நீங்கள் போராட்டம் வெல்ல மாட்டீங்கள், அது பெரிய வலையமைப்பு. அதுக்கு எதிராக நீங்கள் போராடி வெல்ல மாட்டீங்கள். ஆனால் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். திடீரென நேற்று எனக்கு ஒரு சகோதரி எனக்கு ஒரு தகவலை அனுப்பியிருந்தா. அவங்க தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாங்க. அவங்க யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க வந்து இப்போ மலேசியாவில் இருக்கிறாங்க. வித் பெர்மிஷன் நான் வந்து நாளைக்கு அவங்களோட நேரடியாக அவங்களோட வாய்ஸ் கட்டுகளை இணைப்பேன். வேறு வேறு அவ தகவல்கள் என்னோட ஷேர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தால் அவள் சொன்ன ஒரே ஒரு விஷயம், நிரூபண்ணா நீங்கள் நல்ல விஷயங்கள் கதைச்சிருக்கிறீங்க, இதோட இந்த விஷயத்தையும் ஆட் பண்ணுங்கன்னா இது எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்தது. அவள் கொஞ்சம் படித்தவ.
தான் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் என்று சொன்னேன். அப்போ உங்களுக்கு அது புதுசாக இருக்கும் அநேகமான தமிழாக்களுக்கு. அப்படின்னா என்னண்டா, சில பேருக்கு தாங்கள் ஒரு பாலினமாக பிறப்பினும் ஆனால் இன்னொரு பாலினமாக மாறவே ஆசைப்படுவினும். அவையின் உள்ளுணர்வு வந்து மாற்றும். கிட்டத்தட்ட அவரோட உள்ளுணர்வை சொன்னா என்ன மாதிரி என்றா, தான் ஒரு ஆண் தான், த ஒரு ஆண்கள் பாடசாலையில் படிக்கிறேன், ஆனால் தனக்குள்ள ஒரு பெ பெண் தன்மை, ஒரு பெ ஒரு பொம்பளை பிள்ளை, தானே நீங்கள் தேவையில்லாத இடத்துக்கு வந்துட்டேன், நான் ஒரு பொம்பளை பிள்ளை தான் உண்மை, ஆனால் வெளியில் உருவவியல் எல்லாமே ஆணாக இருக்குது. அவை வந்து சில தெரப்பிகளை செய்து பெண்ணாக மாறுவினம். அப்படியாக மாறி தன்னை அடையாளப்படுத்துறதுக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு திருநங்கை என்று தன்னை அறிமுகப்படுத்தினா. அவ சொன்னா தனக்கு வந்து ஷீமேல் என்ற சில கேட்டகரிஸோட தனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்னு சொல்லி. ஷீமேல்ன்றது வந்து அவர்களுக்கும் வந்து இப்போ ஆண்குறி எல்லாமே இருக்கும். அவை இந்த பிஹேவியர் வந்து கொஞ்சம் எப்படி ஒரு பெண் இயல்பும் இருக்கும் ஆண் இயல்பும் இருக்கும். இதை பற்றி டீட்டெயிலாக நான் இன்னொரு காணொலி வடிவாக போடுறதுக்கு இருக்கிறேன். ஆக மொத்தம் அதை பற்றி இதில் கதைக்கல. ஷீமேல்ஸுக்கு வந்து பைசெக்சுவல் ஐடியாஸ் இருக்கும். அதாவது அவர்களுக்கு ஆண்களோடையும் போகணும் என்று விருப்பமாக இருக்கும், பெண்களோடையும் போகணும் என்று விருப்பமாக இருக்கும். ஈவன் அவைக்கு ஆணுறுப்பு இருந்தால் கூட ஆண்களோட அவர்களுக்கு உடல் உறவு கொள்ளக்கூட விருப்பமாக இருக்கும். இந்த ஷீமேல்ஸ்கிட்ட வார கண்டெக்ஸ் எல்லாம் யாருன்னு பார்த்தாலாம் ஐஸ் அடிக்கிற ஆட்கள். என்ன பிரச்சனை என்றால், இந்த ஐஸ் அடித்தோடனே எங்களுடைய செக்ஷுவல் பிஹேவியர் மாறுது. சாதாரணமாக ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பிடிக்கிறதான் இயற்கை நியதி. அது கூடின ஒரு பாப்புலேஷனில் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே, I think எனக்கு சரியான பர்சன்டேஜ் தெரியாது உண்மையை சொன்னால், ஒரு ஆண் என்றால் அவர் பெண்ணைத்தான் ஒரு எதிர்ப்பால் இப்போ கவர்ந்து, இப்போ எனக்கு வந்து ஒரு ஒரு பெண்ணோட போயிட்டு ஏதாவது செய்ய வேணுமென்ற மாதிரி தான் ஒரு உள்ளுணர்வு இருக்கும் சாதாரணமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணில் தான் ஒரு கவர்ச்சி வார, அவர்களோட போகணும், உடல் உறவு கொள்ளணும், முத்தம் கொடுக்கணும், அப்படியான ஒரு ஐடியாஸ் இருக்கும். ஒரு கணவன் மனைவியே யோசிங்கோ. சில பேருக்கு வந்து உங்களுக்கு தெரியும் கே என்ற ஒரு கேட்டகரி இருக்குது. அவர்கள் ஆண்களாக இருப்பார்கள், ஆனால் அவர்களுக்கு ஆண்களை தான் பிடிக்கும். ஆனால் அவை இந்த சமூகத்தில் ரெண்டு பேருமே என்ன செய்வினம், ஆணாகத்தான் வாழ்ந்து கொண்டிருப்பினம். அதாவது கே என்ற கேட்டகரிக்கு மிச்ச எல்லா விஷயத்திலையும் அவர் ஆணுக்குரிய சலுகைகள் எல்லாம் அனுபவிப்பார். அவனுக்கு என்னோட ஆம்பளை பிள்ளைன்ற அவையெல்லாம் சொல்லிவினம், அதெல்லாம் பிறகு. ஆனால் அவருக்கு இந்த உடல் உறவு என்ற விஷயத்தில் அவர் ஒரு ஆணைத்தான் நாடுவார். இதே மாதிரி பெண்களுக்கு லேஸ்பியன் இருக்குது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த போன் வீடியோஸ் கேட்டகரியிலேயே இப்படியான விடயங்கள் இருக்குன்னு ஓரளவு அடல்ட் கண்டென்ட் பார்க்குறாக்கள், அதை பற்றி ஸ்டடி பண்ணினாக்களுக்கு தெரியும், இதை பற்றி விளங்கும். மேட்டர் அது இல்லை. லேஸ்பியன் என்ற அவ ரெண்டு பேருமே பெண்கள் தான், நூறு வீதம் எல்லாம் பெண்கள். அவர்களுக்கு வந்து பெண் அந்த பாலியல் தேவைக்கு வந்து இன்னொரு பெண்ணை தான் பிடிக்கும், அப்படின்னா லேஸ்பியன். டிரான்ஸ்ஜெண்டர்ன்றது அப்படி இல்லை. அவர்கள் ஒருவேளை ஃபுல்லாக பெண்ணாக தான் பிறந்திருப்பா, பிசிக்கலி எல்லாம் அவருக்கு பெண்மை தான் இருக்கு, பெண்ணாக தான் இருக்கும், பெண் உறுப்பில் இருந்து மார்பகங்கள்லேருந்து எல்லாம் இருக்கும். ஆனால் அவருக்கு உள்ளுக்கு ஒரு ஆண் தான் ஆண், உண்மையான நான் ஏன் நான் பெண்ணாக பிறந்திருக்கேன் ஆணாக மாற வேணுமென்று அப்படி யோசிப்பினும். யாழ்ப்பாணம் எங்கட தமிழாக்களுக்கு இது புதுசாக இருக்கும். இதே மாதிரி சில ஆண்களுக்கு வந்து தான் இது பெண் இல்லோ பெண்ணாக மாற வேணுமென்றல்லோ அப்படி யோசித்து சில பேர் மாறி இருக்கணும். சர்ஜரியல் செய்து யாழ்ப்பாணத்திலேயே அப்படி இருக்குது. அது பிரச்சனை இல்லை. அது அவர்களுக்குரிய உரிமைகள் உணர்வுகள், நாங்கள் அதுகளை மதிக்க பழக வேணும். சும்மா பொது இடத்துல வந்து கேவலமாக திட்டுறது, அவர்களுக்குரிய உரிமைகளை கொடுக்க வேணும்.
மேட்டர் அது இல்லை. இப்போ நான் செக்ஷுவல் நீட்டை வச்சுக்கொண்டு என்னென்ன கேட்டகரிகள் இருக்குன்னு சொல்கிறேன். இந்த ஐ சாதாரணமாக ஒரு பெண்ணில் ஈர்ப்பிருந்த ஒரு ஆண்மகனுக்கு சில பேருக்கு ஐஸ் அடித்த பிறகு இந்த ஷீ அவள் வந்து இது படித்த புத்தகங்கள் எல்லாம் வெளியிட்டிருக்கிறா, நிறைய பேருக்கு தெரியும். நான் அவளுடைய அனுமதியோட டீட்டெயிலாக மிச்ச விஷயங்கள் போடுறேன். அவள் சொன்னவா, இது கூட அவள் கேட்டுட்டு தான் நான் சொல்கிறேன். அவள் சொல்கிறா, இந்த ஐஸ் அடித்த ஆட்கள் ஃபீமேல்ஸ்கிட்ட வந்து எப்படி கேட்குறாங்களேன்டாலாம், நீ அந்த ஸ்டூடெண்ட் டீச்சர் அந்த மாதிரி என்னோட கதை செக்ஸ் வைக்க, இதெல்லாம் நான் சொல்கிறது செக்ஸ் வைக்க செக்ஸ் வைக்க ஆ இப்போ நீ சின்ன பட்ட மாதிரி என்ன அண்ணா அண்ணாண்டு கூப்பிடு, அல்லது ஒரு லைக் மதர் மாதிரி கதை இப்படியெல்லாம் கதைக்கிறாங்களாம். அம்மாண்டு சொல்லி கதைச்சு செக்ஸ் வைக்க சொல்லி சொல்கிறாங்களாம். சில பேர் டீச்சர் ஸ்டூடெண்ட் நினைக்கிறேன், இவே அந்த ஃபோன்லேயே அப்படி கேட்டகரிகள் இருக்குது, அதுகளை பார்த்து போட்டு வந்து சில பல ரோல் மாடலிங்கோ என்னவோ தெரியாது, அவங்க வந்து ஒரு வித்தியாசமான சைக்காலஜிக்கல் அப்ரோச்சை காட்டுறாங்க. இப்போ ஒரு சாதாரணமாக அவனுடைய மனைவியோட தான் உடல் உறவுக்கு போகிறான்டா, இப்போ இப்போ வந்து அவனுக்கு ஒரு ஷீமேல், அதாவது ஒரு ஆண் உருவமைப்புள்ள எல்லாம் ஆண் உறுப்பு எல்லாம் இருக்கிற ஒரு ஆளோட வந்து பெண் தன்மை உள்ள ஒரு ஆளோட வந்து உடல் உறவு வைக்கணும், இப்படியான ஆசைகள் எல்லாம் பெறதாம இருக்குது இந்த இதுகள் அடிக்கிற ஆட்களுக்கு. இதெல்லாம் எங்களோட சமூகத்துக்கு புதுசு, சாதாரணமாக தெரியாது நிறைய பேருக்கு. தெரிஞ்சு கூட உங்களோட பிள்ளையை இதுக்கு விட்டுறாதீங்க. உங்களோட பிள்ளைகளை மிக மிக கவனமாக இருங்கோ. இதுக்கு திருப்பவும் இந்த காணொலியில் வலியுறுத்தி சொல்லுறேன், எல்லாம் அந்த டோப்பமைன் தான் சந்தோஷத்துக்கு காரணமும், ப்ளஷர், மோட்டிவேஷன். அந்த மோட்டிவேஷனை அது கணக்கு பெர்சன்டேஜில் கொடுத்தாலும் அதால் வார சைட் எஃபெக்டுகள் ஆள துளைக்கும். உங்களுடைய பரிவும் கருணையும் அன்பும் இரக்கமும் பிள்ளைகளை எந்த இடத்தையும் விட்டு கொடுக்காத தன்மையும் தாராளமாக அவர்களுக்கு அந்த டோப்பமைனை கொடுத்து உங்களோட கண்ட்ரோலுக்கு இருப்பினும் ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு அடிக்க வேண்டாம், திட்ட வேண்டாம், வித்தியாசமாக கண்டிக்க வேண்டிய இடத்தை கண்டிக்கத்தான் வேணும். ஆனால் அந்த பேரண்டிங் ஸ்டைலான சப்போர்ட்டிவ் டீச்சிங் கட்டாயமாக அதை செய்ய வேணும். ஒவ்வொரு பாடசாலைகளும் ஒவ்வொரு உளவளத்துணை தெரிஞ்ச ஒரு ஆசிரியரையாவது ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கணும். எங்களுக்கு தெரியும் யாரை விடுறதுண்டு. நார்மலாக இப்படியான ட்ரைனிங்களுக்கு வந்தால் ஸ்கூல்லேயே யாராவது ஒரு சும்மா ஒரு சார் இருப்பார், அவருக்கும் அந்த ஃபீல்டில் ஒரு சொட்டும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அவரை பிடிச்சி கவுன்சிலிங் கிளாஸுக்கு அனுப்பிவிடணும், டிஓடி ட்ரைனிங்குக்கு. நீங்கள் அவர் அதை படிச்சுட்டு வந்து மற்ற டீச்சர்ஸுக்கும் சொல்லணும், ட்ரைனிங் அதாவது பிள்ளைகளுக்கும் கவுன்சிலிங் கொடுக்கணுமெண்டு. அந்த ஆளுக்கே விஷயமே தெரியாது. ஒரு பிடி சார் இல்லை ஒரு சயின்ஸ் தெரிஞ்ச ஆளுக்கு தான் உண்மையாக இந்த விஷயங்கள் தெரியும். அல்லது பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறார்கள், இதை பற்றி படித்தாக்கள், சைக்காலஜி அதை பற்றி படித்தாக்கள்ன்றா இருக்கும். ஒவ்வொரு பாடசாலைக்கும் ஒவ்வொன்றாவது கட்டாயம் வேணும். ஏனென்றால் இல்லாட்டி இந்த விஷயத்தை வெற்றி கொள்ள இயலாது. அதையும் ட்ரைனிங்கள் வந்தால் அந்த இந்த விஷயங்களை கவனிக்கணுமென்றது என்னுடைய ஒரு சஜஷன். இதில் நான் பெரிய எக்ஸ்பர்ட் இல்லை. இதை விட முக்கியமாக இந்த பிள்ளைகள்கிட்ட என்னென்ன விதமாக எல்லாம் ஊடுருவலாம். சில பேர் வந்து என்ன செய்வினம்டா ஆன்லைன் கேம் விளையாடுறது. அண்மையிலையும் வந்து ஒரு விஷயம் நடந்தது. ஒரு எனக்கு தெரிந்த ஒரு தம்பி ஒரு ஆள் என்னோட நல்ல மாதிரி, நான் அந்த பிரதேசத்தில் வேலை செய்யக்க அப்படி எனக்கு சோஷியல் ஒர்க்குக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவான். எனக்கு சரியான கவலை, உடனே இப்படி நினைத்தா நல்ல விளையாட்டு வீரன், நல்ல கிரிக்கெட்டர். அவர் ஒரு ஆன்லைன் கேமிங்குக்கு அடிமையாகி அதுக்கு கடனுகள் பட்டு பிறகு தே காணியை விற்று அந்த கடனை அடைச்சேன்னு கோடிக்கணக்கில் பிறகு திருப்ப அஞ்சு லட்சம் கேட்டு இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னை அழிச்சிருக்கிறார். ஆள் இல்லை, முடிஞ்சுது. இந்த எல்லாத்துக்கும் அவர் ஒரு நல்ல ஒரு ஆளுமையான ஆள். நான் சொல்ல வர்றது, இந்த கேமிங்கை கொண்டு வந்து விளையாடுதுகள்ண்டா பிள்ளைகள் அதை நார்மலாக விட வேண்டாம். இந்த கேமை டீமாக விளையாடுற இடத்த இப்போ நீங்கள் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா சில கேம்ஸ் வந்து இப்போ கதைச்சு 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 விளையாடுவாங்க. ஆன்லைன் கேம் கதை கேட்க அவங்களுக்குள்ள ஃபோனுகளுக்கு தொடர்புகள் இருக்கும். ஆ என்னடா நீ அங்கே நிற்கிற, இங்கே நிற்கிற, இஞ்சால வாடா இஞ்சால வாடான்னு இப்படி கதைச்சு கதைச்சா விளையாடுவாங்க. அந்த நெட்ஒர்க்குக்கு யாராவது ஒரு போதைப்பொருள் மாவியாக்காரன் உள்ளே போடுவான். உள்ளே போயிட்டு அவன் என்னண்டு வேக்கு மண்டையை கழுவுவானுண்டா, ஆ தொடர்ந்து இன்னும் கேம் விளையாடுற நீ, நான் ஏன் பேர்கள் சொல்லிடுறேன்டா, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். உங்களுக்கு தெரியும் என்ன பேருண்டு. இந்த ஆன்லைன் கேமுகள் விளையாடக்காவே சொல்லுவினம் கலையாக இருக்குது என்ன, தொடர்ந்து ஒரு நித்திர மாதிரி கிடக்கு, மண்டை அடிக்குது என்ன, இதை கொஞ்சம் அடிச்சுட்டு விளையாடினாண்டா வேறு லெவலில் விளையாடுவேன், சூடண்டா அப்படி சுடுவேடா வந்து விளாசி தள்ளி விட இதுகளும் போய் என்ன செய்யுங்கள், அதுகளையும் வேண்டி பூசுங்கள். அப்போ போதையை என்ன மாதிரி டெக்னிக்காக வீட்டுக்கு உள்ளுடுத்துறாங்களன்றதுல அலர்ட்டாக இருங்க. கிரவுண்டுகள் இப்படியான ஆன்லைன் கேமிங்குகள் இதை விட நிறைய விடயங்களுக்குள்ளால இந்த நெட்வொர்க் இயங்குது. ஆனால் இப்போ வந்து ஏகேடி இது சும்மா விளையாட்டு இல்லை, ஏகே ஃபோர்ட்டி செவனை விட பயங்கரமாக அழித்து த தள்ளப்படும் இந்த விஷயத்தை அவர்கள் செய்வார்கள் நான் நம்புகிறேன். இந்த ஏனெண்டா இந்த நாட்டில் இருக்க வேணுமென்ற நிற்கிற ஒவ்வொரு ஆளுக்கும் இப்படியான விஷயங்கள் சப்போர்ட்டாக இருக்கும், மற்ற ஆட்களுக்கு இரிட்டேஷனாக இருக்கும். ஜனாதிபதி அவர்கள் கூட நேற்று ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிளான ஸ்பீச்சாக இருந்தது கேட்க. யாருமே வந்து பயப்பட தேவையில்லை, சரண்டர் பண்ணுங்க, நாங்கள் உங்களை ட்ரீட் பண்ணுறோம், உங்களுக்குரிய இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து நாங்கள் இதுக்குரிய வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம், புதுசு புதுசாக ஆட்களை எடுக்கிறோம், இதை பற்றி வேலை செய்ய போகிறோம். எல்லாரும் சேர்ந்து சமூக பொறுப்போடு செய்தால் தான் இந்த அகன்று விடு இந்த விஷயத்தை செய்யலாம் என்று சொல்லியிருந்தார். இன்றைக்கு அன்றையான் காணொலியை விட சில சில நான் தெரிஞ்ச அப்டேட்ஸ்களை சொல்லியிருந்தேன். கதைச்சா நிறையவே கதைக்கலாம். இந்த காணொலியும் ஒரு சமூக விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட காணொலி என்றதால் அவைகள் இந்த மனோநிலை எப்படி இருக்கும், இந்த அவர்களுடைய செக்ஷுவல் பிஹேவியர்ஸ் எப்படி இருக்கும், இப்படியான ஆக்களை கட்டினால் உங்களோட பிள்ளைன்ற வாழ்க்கை தொடர்ந்து நீடிக்குமா, இதுகளை பற்றியெல்லாம் திங்க் பண்ண வேணுமென்றக்காக நீங்கள் பக்கத்து வீட்டு பிள்ளைகளையும் கட்டாயம் அக்கறையாக இருங்கோ. அது அது உங்களுக்கு சமூகத்துக்கு ஒரு பிரச்சனையாக வரும், நாளைக்கு நின்று அது உங்களுக்கும் பிரச்சனை தான். அப்போ உங்களோட பிள்ளையை மட்டும் பார்த்தா காணும் அந்த மென்டாலிட்டியில் இல்லாமல் எல்லாருக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து விடுறதோட இந்த விஷயங்களே ஒரு பேசு பொருளாக்கி கதைங்க. வாசாலையில் கடைக்கு போய்க்க அவன் கடைக்கு போனால் அவன் சீனியன் இருக்க மட்டுமா அப்படி என்று நடக்குதாம என்ன ஜனாதிபதி இதெல்லாம் சொல்லியிருக்காருன்னா அண்ட் இந்த விஷயங்களை பேசு பொருளாக்கி தொடர்ந்து கதை கேட்க இந்த நெகட்டிவ் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போடும். நாங்கள் தூக்கி பாசிட்டிவாக த பாசிட்டிவாக விட்டுட்டு நெகட்டிவாக தானே தூக்கி கதைக்கிறது. அங்கே அத்தனை கிலோ பிடிச்சது இத்தனை கிலோ பிடிச்சது நல்ல காசு வரும் என்னன்னு கதைச்சா அவன் தவறான ரோல் மாடலிங். அவன் பார்ப்பானா ஏன் வேலைக்கு போவான், பேசாமல் இதை செய்வான் என்று சொல்லி. மறக்காமல் இந்த காணொலியை பகிர்ந்து விடுறதோட உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே போடுங்க, காணொலியை லைக் செய்து விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கும் உண்மையாக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஒரு சின்ன ஆதரவை தாங்கோ. மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.